இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து நான் தெலுங்கானாவில் சுற்றி பார்க்க போன ஒரு இடத்த பற்றி தான் நான் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் தெலுங்கானாவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்க வேண்டிய முக்கியமான இடத்துல இதுவும் ஒன்று வச்சுக்கலாம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲେରୋ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ବୋଲେରୋ ଥିବ। ଆପଣ hydrabadରେ ଅଛି, hydrabadରେ ରହିବ ଲୋକ କମ୍ପଲସରି ଦେଖିବ ଗୋଟେ ଭଲ ଜାଗା statue of Equality. ତେଲେଙ୍ଗାନାର யாதவகிரி கோட்டால வந்து இருந்து நீங்கள் நூ நூறு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த statue of Equality இருக்கு. தமிழில் சொல்லணும்னா சமத்துவ சிலைன்னு சொல்லலாம். இது ramanujam ஓட சிலை தான் வச்சுருக்காங்க அங்கே. நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சிங்களன்னா மேக்ஸிமம் யாதவகிரி கோட்டாவிலேருந்து டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணோம்னா இந்த statue of Equality பக்கத்தில் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். டே டைமில் போனீங்களன்னா இப்போ வந்து வெயில் டைம்ன்றதால அங்கே உள்ளே வந்து செப்பல் போட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க, செருப்பெல்லாம் போட்டுன்னு போகிறதுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் சாக்ஸ் போட்டிங்களன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே வெயில் உள்ளே வந்து ஃபுல்லாக நடந்து குழந்தைங்க நடந்து போகிறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். சாக்ஸ் போடணும். இல்லைன்னா ஈவினிங் டைமில் இல்லைன்னா மார்னிங் டைமில் போனீங்களன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உள்ளே போகும்போதே கார் பார்க்கிங்க்காக ஒரு செப்பரேட் இடம் கொடுத்துருக்காங்க. அது உங்ககிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குன்னா அங்கே தெலுங்கானா பக்கத்தில் இருக்கீங்கன்னா போய் பார்க்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்டான இடம். இந்துவாக பிறந்த ஒரு ஒருத்தவங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு இந்து மதத்தை பற்றி பெருமையாக சொல்லணும்னு நினச்சிங்களன்னா இந்த இடத்த போய் நீங்கள் சுற்றி காட்டினீங்களானாவே அதை பார்க்கும்போதும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு கட்டடக்கலையும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு சாமிகளோட சிலையும் வைணவர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, நூற்றி எட்டு திவ்ய தேசம் பெருமாளோட சிலைகளும் அங்கே இருக்கும். உலகளந்த பெருமா பெருமாள் ஸ்டார்ட் பண்ணி பள்ளிகொண்ட பெருமாள் வரைக்கும் அங்கே எல்லா சிலைகளும் இருக்கும். நான் ஒவ்வொரு கோவில்லையும் எப்படி இருக்காரோ பெருமாளோட சிலை அதே மாதிரி அங்கே இருக்கும். எந்த பிரசாதமும் வாங்கின்னு போக வேணாம், எந்த அர்ச்சகருக்கும் பைசா கொடுக்க வேணாம். அழகாக சாந்தியாக எந்த கூட்டமும் இல்லாமல் எந்த நெரிசலும் இல்லாமல் அழகாக போய் அமைதியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். உள்ளவே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். நீங்கள் நடந்து போகிறதுக்கு வந்துட்டு கரெக்டாக ஒரு உள்ளே போகிற வரைக்கும் வந்து மொபைல் எடுத்துன்னு போகலாம். ଆଉ ଏଇଟା ଇଣ୍ଡିଆର ଅଛି ନା ହଣ୍ଡ୍ରେଡ଼ ଆଣ୍ଡ ଏଇଟ୍ ଠାକୁରଙ୍କର ତାଙ୍କ ମନ୍ଦିରରେ କେମିତି ଅଛି ଷ୍ଟାଚୁ ସେଇଟା ସବୁ ବଡ଼ ସେ ସେମିତି ମଡ଼େଲର ସେ ଭିତରେ ଆମେ ଦେଖିପାରିବ। ଷ୍ଟାର୍ଟିଂ ଏନା ଉଲଗଳନ୍ଦ ପେରୁମାଲ ତାଙ୍କକୁ ଷ୍ଟାର୍ଟ କରିକି ଲାଷ୍ଟ ଏନା ପଲ୍ଲିଗୋଣ୍ଡ ପେରୁମାଲ ନା ତାଙ୍କ କେମିତି ତାଙ୍କ ସେମ୍ ଜାଗାରେ କେମିତି ତାଙ୍କ ମନ୍ଦିରର ମୂର୍ତ୍ତି ରହିବ ନା ସେମିତି ଟାଇପ୍ର ଏଇଟା କରିକି ରଖୁଛନ୍ତି। ଦେଖିବା ପାଇଁ ସୁନ୍ଦର ରହିବ। ଆମ ବେଶୀ ପଇସା ଖର୍ଚ୍ଚ କରିକି ଦେଖିବା ପାଇଁ ପ୍ରସାଦ ନେଇକି ଯିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ସେ ପୂଜା କରିବା ଲୋକକୁ ପଇସା ଦେବା ପାଇଁ କିଛି ଦରକାର ନାହିଁ। ଏଣ୍ଟ୍ରାନ୍ସ ଟିକେଟ୍ ନା ଟୁ ହଣ୍ଡ୍ରେଡ଼ ରୁପିସ୍। அது உள்ளே போகிறதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் தான். அங்கே உள்ளவே வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது. நம்ம சாப்பிட்றது லஞ்ச் வந்து ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான்.
அங்கே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மீல்ஸ் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாகவே கிடைக்குது. எல்லாம் ஹைஜீன் ஃபுட்டு தான். பார்க்கவும் நீட் அண்ட் க்ளீன் இருக்கும். பாத்ரூம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம அதை சுற்றி வரும்போதே அந்த ஸ்டாச்சு எல்லாம் கோவில் அந்த சிலையெல்லாம் பார்த்துட்டு வரும்போதே நடுப்புற நடுப்புற வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கும். அங்கே பிரசாதம் இருக்கும், உட்கார்றதுக்கு இடம் இருக்கும். இன்கேஸ் ரொம்ப வயசானவங்கன்னா அவங்களுக்கு வந்து வீல் சேர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது தள்ளின்னு போக அங்கவே உள்ள ஆள் இருக்காங்க. ବେଶୀ ଏଜ୍ଡ ପିପୁଲ ଭିତରେ ଦେଖିବା ପାଇଁ ନା ତାଙ୍କୁ ନେଇକି ଯିବା ପାଇଁ ହ୍ୱିଲ୍ ଚେୟାର ଫେସିଲିଟିସ୍ ବି ଅଛି। ଭିତରେ ଫୁଡ୍ କୋର୍ଟ ବି ଅଛି। ଆଉ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ବି ଆଉ ଆଇସ୍କ୍ରିମ୍ ସବୁ ଖାଇବା ପାଇଁ ସବୁ ସବୁ ଭେଜିଟେରିଆନ୍ ଫୁଡ୍ ସବୁ ଭିତରେ ମିଳୁଛି। Entrance ticket two hundred rupees ଆଉ ଫୁଡ୍ କୋର୍ଟରେ ଆମେ ମିଲ୍ସ ଖାଇବା ପାଇଁ one fifty rupees. Maximum five hundred ରୁପିସ୍ରେ ଏତେ ଶାନ୍ତିରେ ସକାଳ ଯାଇକି ଇଭିନିଂ ଟାଇମ୍ ତକ୍ ସେ ଜାଗାରେ ବୁଲିକି ଦେଖିକି ଆସିପାରିବ। ଆମେ ଯିବା ଟାଇମ୍ରେ ଖରା ଟାଇମ୍ରେ ଯାଉଛୁ, ମୋତେ ଜାଣିନାହିଁ ଏ ଜାଗାରେ ଲାଇଟିଂରେ ଭଲ ଲାଗିବ କହିକି। ଆଉ ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ମୁଁ ଭିଡ଼ିଓ କରିବା ପାଇଁ ଆଉ ଇଭିନିଂ ଟାଇମ୍ରେ ଯିବ, ସେଇ ଟାଇମ୍ରେ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ଭିଡ଼ିଓ ଅପଡେଟ୍ ଅପଲୋଡ଼ କରିବ। ଏବେ ଆମେ ଯିବା ଟାଇମ୍ କେତେ ଟାଇମ୍ ଆମ ପାଖରେ ମୋବାଇଲ ଆଲାଉଡ଼ କରୁଛି ନା ସେ ଟାଇମ୍ ତକ୍ ଏ ଭିଡ଼ିଓ ସବୁ ମୁଁ ଉଠିକି ଅପଲୋଡ଼ କରୁଛି। ମୋତେ ଫାଷ୍ଟ ଷ୍ଟାର୍ଟିଂରେ ଜାଣିନାହିଁ ଏ ଜାଗାରେ କେମିତି ଯିବ, କ'ଣ କ'ଣ ପ୍ରୋସିଜର ଅଛି, କ'ଣ ପାଇଁ ଆମେ ଯିବା ଟାଇମ୍ରେ ଛୋଟ ପିଲାମାନଙ୍କୁ ନେଇକି ଯାଉଛନ୍ତି ଖରା ଟାଇମ୍, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଖରା ଟାଇମ୍ରେ ବି ଭିତରେ ଯିବା ଟାଇମ୍ରେ ଜୁତା ପିନ୍ଧିବ ନାହିଁ, ଆମେ ସାକ୍ସ ପିନ୍ଧିକି ଯିବ ତ ଭଲ ରହିବ। ନାଇଁ ତ ଇଭିନିଂ ଟାଇମ୍ରେ ଯିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ସୁନ୍ଦର ଜାଗା ଏ ଜାଗା ଦେଖିବା ପାଇଁ। ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ଆମ ହିନ୍ଦୁ ମାନେ ଅଛି ନା, ଆମ ହିନ୍ଦୁ କଲଚର କେମିତି, ଆମ ହିଷ୍ଟ୍ରି କେମିତି ଅଛି, ଆମ କେମିତି ତା ଆମ ମନ୍ଦିରରେ ଠାକୁରଙ୍କୁ କେମିତି ଗୋଟେ ଗୋଟେ ଜାଗାରେ ମନ୍ଦିରରେ କେମିତି କରୁଛନ୍ତି, ସବୁ ପିଲାମାନଙ୍କୁ ଛୋଟ ପିଲାମାନଙ୍କୁ ଦେଖିବା ପାଇଁ ଆଉ ଆମେ ଗାଇଡ୍ କରିବା ପାଇଁ ତାଙ୍କୁ ଆମ ହିନ୍ଦୁ ଏତେ ଇମ୍ପର୍ଟାଣ୍ଟ, ଆମ କଲଚର କେମିତି ଅଛି ସେଇଟା ଦେଖିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଜାଗା। ଟିକେ ବି ରଶ୍ ନାହିଁ, ଏତେ ଆରାମରେ ଧୀରେ ଧୀରେ ଯାଇକି ସବୁ ଜାଗା ଶାନ୍ତିରେ ବୁଲି ପାରିବ। ଭୋଗ ନେଇକି ଯିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, କିଛି ନାହିଁ। ସେ ଭିତରେ ଯାଇକି ସେ ଭିତରେ ବି ଭୋଗ ମିଳୁଛି, ପିଲାମାନଙ୍କ ସାଙ୍ଗରେ ଆରାମରେ ବସିକି ଭିତରେ ଯିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ଗରମ ନାହିଁ, ଏତେ ସୁନ୍ଦର ଜାଗା, ମୋବାଇଲ ଆଲାଉଡ୍ ନାହିଁ, ଫିର ବି ଶାନ୍ତିରେ ବସିକି ଟିକେ ଫୁଲ୍ ଫ୍ୟାମିଲି ଏନ୍ଜୟ କରିକି ଆସିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଜାଗା। எனக்கு வந்து இந்த Ramanujar ஸ்டாச்சு பற்றி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஏ டு செட் தெரிஞ்சுக்கின்னு அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஈவினிங் டைமில் போயிட்டு எனக்கு வீடியோ கரெக்டாக எதை பற்றி சொல்கிறோமோ அதை பற்றி பர்டிகுலராக வீடியோ எடுத்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் இப்போ நார்மலாக எனக்கு தெரிஞ்ச ஜென்ரலாக தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் தெலுங்கானாவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சுற்றி பார்க்க வேண்டிய இடத்துல இது ஒரு இம்பார்ட்டன்ட் இடமா நோட் பண்ணி வச்சுன்னு இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்து நம்ம பசங்களை கூட்டின்னு போயிட்டு நம்ம நம்ம எந்த மதத்தவராக இருந்தாலும், நீ இந்துவாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், கிறிஸ்டினாக இருந்தாலும், அந்த மதத்தோட இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம பசங்களுக்கு தெரிகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதனால நம்ம இந்துவாக இருக்கும்போது நம்ம இந்து மதத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா கோவில்களுக்கும் பசங்களுக்கு ஒரு வாட்டியாவது கூட்டின்னு போயிட்டு அவங்கள பார்க்குற மாதிரி பார்த்தாதான், அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம சொல்லும்போது தான் அவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட், இவ்வளோ பெ இந்து மதம் இவ்வளோ பெருமை இருக்கா அப்படின்னு தெரியறதுக்கு. இதில் இருக்கிற ஒவ்வொரு பில்டிங்கும் வந்து அதோட ஒவ்வொரு வகையாக அவங்க கட்டிடக்கலை எல்லாம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. உள்ளே போகும்போதே அதோட மேப் ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாச்சுவோட இம்பார்ட்டனும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம அதை டீட்டெயிலாக நம்ம பசங்களுக்கு கைட் பண்ணியே பார்க்க வைக்கலாம். ଆମ କ୍ରିଶ୍ଚିନ୍ ରହ, ହିନ୍ଦୁ ରହ, ମୁସଲିମ ରହ, କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଆମ କ'ଣ ରିଲିଜିଅନ୍ ଫଲୋ କରୁଛୁ ନା, ସେ ରିଲିଜିଅନ୍ର ଇମ୍ପର୍ଟାଣ୍ଟ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଶିଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ବେଷ୍ଟ ଏକ୍ଜାମ୍ପଲ୍ ଏ ଜାଗା।